ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த மல்லி வந்து எப்படியாச்சும் நம்ம விஜயை வந்து அந்த இதுலேருந்து டைவர்ட் பண்ணி விட்டுறணும். அவருக்கு வந்து எல்லாமே சதி நடக்குது, அவரை சுற்றி எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது, ஏதாச்சும் ஒரு எச்சரிக்கை பண்ணி அவரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் மல்லியை ஒரு ஆளாக கூட நினைக்கலாங்க இந்த விஜய். என்னதான் இருந்தாலும் மல்லியை வந்து அந்த வீட்டு அளவாக அவருக்கு நினைக்கிறதுக்கு தோணவே இல்லை. எப்பவுமே அந்த ராஜேஸ்வரி சொல்கிறதவே கேட்டு கேட்டு கடைசியில் அவர் ஜவ்வு மிட்டாய் மாதிரி இந்த பக்கம் இழுத்தாலும் இழுக்கிறாரு, அந்த பக்கம் இழுத்தாலும் இழுக்கிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அவருக்குன்னு ஒரு சுய சிந்தனையும் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு காரணம் இந்த ராஜேஸ்வரி தான். எல்லா விஷயத்திலையும் நான் அக்கான்னு ஒருத்தி எதுக்கு இருக்கேன், நான் அக்கான்னு ஒருத்தி எதுக்கு இருக்கேன், என் பேச்சை மதிக்க மாட்டியா, அப்போ எனக்கு இந்த வீட்டில் மரியாதை இல்லைன்னு சொல்லி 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 கடைசியில் இங்கே டம்மி ஆக்கி போட்டாங்க இந்த விஜயை. அதனால் அவர் இருந்துக்கிட்டு எல்லா விஷயத்துலையும் மல்லியை வந்து ஒதுக்கி வச்சே பழகினாரு. இப்போ எதுவுமே காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாரு. சரி, நீங்கள் கேட்கலாம் இருந்துக்கோங்க, ஆனால் உங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறப்பயாச்சும் நீங்கள் வந்து என்ன எதுனாச்சும் காது கொடுத்து கேட்கணும்ல, அதையும் கேட்கலாம். எப்படிங்க விஜய் சார் எல்லா விஷயத்துலையும் ஒரே மாதிரி இருந்தால் அவங்களும் ஒரு பொண்ணு தானே, இங்கே எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகிறதுக்கு அவங்கன்னா கல்லா சொல்லுங்கள். அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்குது, அந்த மனசுக்குள்ளே கொஞ்சம் ஈரம் இருக்குது. அப்படிப்பட்டவங்களை வந்து நம்ப மாட்டேங்கிறீங்க. ஆனால் இந்த கேவலமான கேடுகட்ட பிறவி இருக்காளே இந்த ராஜேஸ்வரி, அவளை நம்புறீங்க, அவள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்குறீங்க, தலையாட்டுறீங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஆடு வந்து தலையாட்டினா பொட்டுன்னு வெட்டிடுறாங்களே, அந்த மாதிரி வெட்டினா கூட வெட்டிடுவா. ஆனால் அதெல்லாம் புரியாத நீங்கள் வந்துக்கிட்டு ராஜேஸ்வரியை வந்து அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அவ பின்னாடியே சுற்றிட்டு இருக்கீங்க. சத்தியமாக இதெல்லாம் சரியில்லை விஜய் சார், சத்தியமாக இதெல்லாம் சரியில்லை. அவங்க வேணால் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாள் உங்களை கொண்டு போய் எங்கே விட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா காலங்காலையிலேயே அவங்க வீட்டுக்கு அவங்க ஷேர் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வராங்க. வந்தவங்க சும்மா இருப்பாங்களா? வந்து எங்களுடைய ஷேர் எல்லாமே வேணும், நீங்கள் வந்து எங்களை மதிக்கிற மாதிரியும் தெரியல, எல்லாமே நஷ்டத்தில் போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. இப்படியே போயிட்டு இருந்தால் நாங்கள் எப்படி பொழைக்கிறது, அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் இந்த ஷேரை பற்றி பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்களுக்கு கொஞ்சமாச்சும் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி விஜய் கேட்க, என்ன ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கொடுக்கட்டா அப்படின்னு சொல்கிறதும், எனக்கு ஒரு ஆறு மாதமாச்சும் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்ல, இல்லை முடியவே முடியாது, எண்ணி ஆறே நாள், ஆறு நாளில் வந்து நீங்கள் ஏதாச்சும் எனக்கு கோல்மால் வேலை பண்ணணும்னு நினச்சிங்க என் ஷேரை கொடுக்காம, அதுக்கப்புறம் அவ்வளோதான், அதுவே கோடிக்கணக்கில் வருமே, நான் எப்படி கொடுக்க போகிறேன்னு தெரியலையே, நிறைய பிஸ்னஸ் வேறு லாஸில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்ல, அவங்க காசு பிச்சை காசு அதை தூக்கி மூஞ்சில் எறிடா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவங்க நான் ஆறு நாள் கழித்து வருவேன், அதுக்குள்ளே என் ஷேர் வர்ற, அதுக்கப்புறம் நான் போலீஸ்க்கு போகிறதுக்குள்ள அஞ்ச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இது எல்லாமே நம்ம ராஜேஸ்வரியோட பிளான் தான். அது எப்படின்னு தான் பார்க்குறீங்க. இப்போ வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலக்கா, இவ்வளோ கோடிக்கணக்கான ரூபாயை நான் எப்படி கொடுக்க போகிறேன்னு தெரியல, இப்போதைக்கு நம்ம கம்பெனி வேறு கொஞ்சம் நஷ்டத்தில் போயிட்டுருக்கு, நான் என்ன பண்ணி கொடுக்கணும், அதுவும் இல்லாமல் அந்த குடோன் வேறு தீ வச்சதில் இப்போ எல்லாமே கருகி போச்சு, அதை விற்றுருந்தா கூட ஏதோ பல கோடி ரூபாய் சரக்கு வந்திருக்கும், அதுக்கும் இப்போ வழி இல்லாமல் போச்சு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு எனக்கும் உனக்கு வந்து ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருக்குது தம்பி, ஆனால் நான் என்ன பண்ணுறது, என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் தான் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, ஐடி ரெய்டு வரேன்னு சொன்னதுனால எல்லாமே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு மாதத்துக்கு எதுவுமே பண்ண முடியாது தம்பி, அதனால் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடணும். ஐயோ அக்கா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நான் கஷ்டத்தில் இருக்கேன்னா முதல்ல ஓடி வர முதே ஆள் நீ தான். ஆனால் நீயே இப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கிறன்றப்ப நான் வந்து உங்கள்கிட்ட கேட்பேனா சொல்லு, அது என் பிரச்சனை எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு மல்லியை கூப்பிட்டு தனியாக வச்சு எல்லாத்துக்குமே காரணம் அந்த ராஜேஸ்வரி அத்தை தான். அவங்க வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிற எல்லாத்தையும் நான் கேட்டேன். ஆனால் அதை நான் சொன்னால் அவங்க நம்பவே மாட்டாங்க, டாடாவும் நம்ப மாட்டாங்க, நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எதுக்கும் கவலைப்படாத, எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்க்கறதுக்கான வழியும் வழிமுறையும் நம்ம விஜய் சாருக்கு உங்கள் அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால் நீ எதுக்கும் கவலைப்படாத, எப்படி பிரச்சனை வந்துச்சோ வந்த வேகத்தில் திரும்பி போக போகுது, அதை எப்படியாச்சும் தீர்த்துட்டு அவர் வெளியே வர போகிறாரு, அதுக்கான தைரியமும் அதுக்கான துணிச்சலும் அவருக்கு இருக்குது, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னா, இல்லை இதை பற்றி நான் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறா. நீங்கள் நினைக்கிற மாதிரி ராஜேஸ்வரி அத்தை நல்லவங்க இல்லைடாடா, அவங்க பண்ண வேலையை நீங்களே பாருங்கள், நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அவங்க கொஞ்ச நாளாகவே ரொம்ப ஓவராக தான் போயிட்டுருக்காங்க, அதுவும் இல்லாமல் இப்போ இந்த ஐடி ரெய்டு வந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்கள் க கம்பெனியை க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் எல்லா வேலையும் இவங்க தான் பார்த்தாங்க, அந்த ஆளுங்க வந்தது எல்லாமே இவங்க செட்டப் தான், இவங்க தான் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க, வேணா இந்த வீடியோ ஆதாரத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் காட்டிடுறா. வெண்பா குட்டினால நம்ம விஜய் சார் கண்ணு மூடி இருந்தது இப்போ திறந்துக்குச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம வெண்பா குட்டி தான், எல்லா புகழும் அவளையே சாரும். அப்படிப்பட்ட வெண்பா குட்டியை தூக்கி கொண்டாடலைனாலும் இப்போதைக்கு அவள் கொடுத்த கிளிப்பு வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு அது வந்து உதவியாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் விஜய் சார் நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்ணியிருப்பாங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.